Welcome to இன்னைக்கு என்ன கேள்வி. இன்னைக்கு அக்டோபர் ரெண்டு காந்தியோட பிறந்த நாளை முன்னிட்டு காந்தி ஜெயந்தி கொண்டாடிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் காந்தி யாருன்னு தெரியும், இந்திரா காந்தி யாருன்னு தெரியும். ஆனா இந்திரா காந்திக்கு இந்திரா காந்தின்னு பேர் வந்ததுன்னு தெரியுமா? வாங்க நம்ம மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்திரா காந்திக்கு ஏன் இந்திரா காந்தின்னு பேர் இருக்குன்னு தெரியுமா?
ஐடியா இல்லை, அப்பா தானே வச்சிருப்பாரு.
இல்லை, காந்தின்றது இந்திரா காந்தின்றது அவங்க காந்தி பரம்பரை இல்லையா, அந்த நேம், அதனால அந்த காந்தின்ற சொல்லி வச்சுருக்காங்க.
காந்தின்றது அந்த காந்தி பரம்பரையில வந்ததுனால அவங்களோட ஃபேமிலி டோட்டலா காந்தி, ராஜீவ் காந்தி, இந்திரா காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தின்னு சொல்லிட்டு அப்படியே காந்தி பரம்பரையில அப்படியே வந்து.
Mahatma Gandhi gave her the title.
தெரியாதே.
ஏதாவது உங்களுக்கு ஒரு க்ளூ?
தெரியாதே. ஆஹா, உண்மையிலே தெரியல.
இந்திரா பிரியதர்ஷினி நேரு தான் இந்திரா காந்தியோட உண்மையான பேர். இந்திரா பிரியதர்ஷினி நேரு எப்படி இந்திரா காந்தின்னு மாறுச்சுன்னு சொல்றேன் கேளுங்க. அன்றைய காங்கிரஸ் மக்களவை உறுப்பினரான ஃபெரோஸ் ஜஹாங்கீர் காந்தியும் இந்திராவும் லவ் பண்றாங்க. இந்திரா பிரியதர்ஷினிக்கும் ஃபெரோஸ் ஜஹாங்கீருக்கும் கல்யாணம் நடக்குது. இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இந்திரா பிரியதர்ஷினி நேருன்ற பேரு இந்திரா காந்தியா மாறுது. இவங்களுக்கு பிறந்த குழந்தைங்க தான் ராஜீவ் காந்தி மற்றும் சஞ்சய் காந்தி. இப்படிதான் நேரு ஃபேமிலி காந்தி ஃபேமிலியா மாறி இருக்கு.